கல்லூரி தூத்துக்குடி வருவதென்றாலே ஒரு தனி சந்தோஷம். நிச்சயமாக ஒரு செய்தியை கொடுத்து செல்லலாம், நிச்சயமாக ஒரு செய்தியை கொண்டு போகலாம் என்ற ஒரு நம்பிக்கையை இன்றல்ல நேற்றல்ல பன்னெடுங்காலமாக தருகின்ற ஒரு தன்னாட்சி சிறப்பு கல்லூரியாக, அதுவும் பெண்களுக்கென தனிப்பெரும் கல்லூரியாக ஆண்டுகள் பலவாக சீரோடும் சிறப்போடும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கல்லூரியில் வருவதே ஒரு தனி சந்தோஷம். நம்முடைய கல்லூரியின் முதல்வர் அருட் சகோதரி அவர்களுக்கும், செயலர் சகோதரி அவர்களுக்கும், இயக்குனர் சகோதரி அவர்களுக்கும், ஒவ்வொரு துறையின் HOD பேராசிரியர் பெருமக்களுக்கும், பேராசிரியைகள் மற்றும் அலுவலக பணியாளர்கள், இந்த கல்லூரியின் கண்மணிகள் என்று பெண்மணிகளாக இருக்கக்கூடிய மாணவிகள் ஒவ்வொருவருக்கும், உங்களுக்காக திரை மறைவில் இருந்து பணியாற்றக்கூடிய அனைத்து நல்லுள்ளவர்களுக்கும், என்னோடு சேர்த்து குட்டீஸ் நிறையா வந்திருக்கிறாங்க. கெஸ்டா, சீஃப் கெஸ்டாக இல்லை, சீஃப் கெஸ்ட் என்ற முறையில் குட்டீஸ் வந்திருக்கின்றார்கள். வந்திருக்கக்கூடிய விருந்தாளிகள், விருந்தினர்கள் அனைவருக்கும் கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். Merry Christmas to you all. கொஞ்சம் பயமாக இருக்கு. இந்த மீனாட்சி ஆட்சி வீட்டில் ஒரு பொம்பளை இருந்தாலே எப்படி இருக்கும்? பெண்மணி அவள் கண்மணி என்பார்கள். ஒவ்வொரு ஆணின் தியாகத்திற்கும் ஒவ்வொரு ஆணின் வெற்றிக்கும் பிறகு ஒரு பெண்ணின் தியாகம் இருக்கின்றது என்று சொல்வார்கள். ஒரு ஆணுக்கு கற்றுக் கொடுத்தால் அது ஆணோடு நின்றுவிடும். ஆனால் பெண்ணுக்கு கற்றுக் கொடுத்தால் ஒரு குடும்பமே ஒரு சமூகமே பலன் பெறும் என்று சொல்வார்கள். அந்த வகையில் அத்துணை சமூகத்தையும் சுமந்திருக்கக்கூடிய பெண்கள் முன்னிலையில் நிற்பது கொஞ்சம் பயமாக இருக்கு. அந்த பயம் இருக்கணும். என்ன அலட்சியமாக அசால்ட்டாக இருந்துடக்கூடாதுல்ல. இங்கே இருக்கிற ஆம்பளைங்க ஒரு 5-6 பேர், சரிங்களா? கெய்டி ஆர்கெஸ்ட்ரா நம்ம ஜார்ஜ் சகோதரர், இந்த அண்ணன் தம்பி ஆண்டாண்டு காலமாக ஃபோட்டோகிராஃபர்ஸ் தகப்பனார் முன்னாடி, தனையன்கள் பின்னாடி என்ற முறையிலே பரம்பரை பரம்பரையாக புகைப்படக்காரர்களாக இருக்கக்கூடிய இந்த ஆம்பளைங்க, இந்த ஆரோக்கியபுரத்து மீடியா மேன் நம்ம சகோதரர் பல வருஷமாக இங்கே ஒர்க் பண்ணுறாங்க. இந்த ஆம்பளைங்க நாங்களாம் ஒன்றா சேர்ந்து சொல்லலாம்னு நினைக்கிறேன். பெண்களுக்குள் முடிங்க, இன்றைக்கு காஸ்பல் அதான் நினைக்கிறேன். இன்றைக்கு வாசிக்கப்பட்ட நற்செய்தியும் அதுதான். இன்று காலை திருப்பலியிலும் வாசகம் அதுதான். அன்னைமரியாள் எலிசபெத் அம்மாளை சந்திக்க சென்ற வேளையில் எலிசபெத் அம்மாள் அன்னை மரியாளை வாழ்த்தி சொன்ன வார்த்தைகள், பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே என்று. இந்த ஆம்பளைங்களை பார்த்து நீங்கள் சொல்லலாம், blessed are you among men, women, blessed are you among women அப்படின்ட்டு எங்களுக்கு நாங்களே காலரை தூக்கி விட்டுக்கலாம் போல தெரியுது. இருந்தாலும் இங்கே வர்றதுக்கும் கொடுத்து வைக்கணும். எல்லாராலும் உள்ள வர முடியாது, வர்றவங்களாம் சிறப்பிக்க முடியாது. அந்த வகையில் இந்த நாளில் இந்த கிறிஸ்மஸ் விழாவில் உங்களோடு பங்கேற்பதற்கும் உங்களிடமிருந்து கிறிஸ்மஸ் வாழ்த்துக்களை பெற்று யாருக்கு தேவையோ அவர்களுக்கு கொண்டு கொடுப்பதற்கும் இந்த வாய்ப்பினை வழங்கிய உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள். இந்த கல்லூரி நிறுவனம் எனக்கு புதிதல்ல. சில பேராசிரியர் பெருமக்களை தெரியும், சில மாணவிகளையும் தெரியும். உங்களுக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய அடைக்கலாபுரம் நம்முடைய தூத்துக்குடி மறை மாவட்டத்தின் இதயம் என்று சொல்லப்படக்கூடிய புனித சூசை அறநிலையம் உங்களுக்கும் புதிதல்ல. எனக்கு தெரிந்தவரை இந்த குழுமத்தில் இந்த அரங்கத்தில் இருக்கக்கூடிய 100க்கு 10 விழுக்காடாவது அந்த அறநிலையம் வந்திருப்பீர்கள். சும்மா வரல, வந்து கொடுத்துட்டு போனீங்க, அள்ளி கொட்டிட்டு போனீங்க, வந்து தந்துட்டு போனீங்க. நீங்கள் தந்ததன் அடையாளமாக, நீங்கள் கொண்டு கொடுத்ததன் நன்றியாகவும் இந்த மேடையில் நான் இருக்கின்றேன். என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை, செய் நன்றி கொன்ற மகற்கு என்பது வள்ளுவன் வாக்கு. அந்த வாக்கினை எனதாக்கி கொண்டு இந்த நாளில் நன்றியோடு உங்கள் முன் இருக்கின்றேன். நீங்கள் செய்தது அனைத்திற்கும் நன்றி. Thanks for what you have been, thanks for what you are going to be என்ற ஒரு நல்ல மனநிலையில் உங்கள் முன் இருக்கின்றேன். எனவே கொடுத்ததற்காக நன்றி சொல்ல வந்திருக்கின்றேன். அதே வேளையிலே கொடுப்பதுதான் கிறிஸ்மஸ் பண்பு, அதுதான் நமக்கு தருகின்ற மாபெரும் செய்தி என்பதனை இந்த நாளில் உங்களோடும் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். நிகழ்ச்சியில் ரொம்ப நல்லா இருந்துச்சு. எந்த அளவுக்கு நல்லா இருந்துச்சுன்னா, பெண்களெல்லாம் இவ்வளோ அமைதியாக வைக்கிறது அவ்வளவு எளிதான காரியம் இல்லை. ஏன் சிரிக்கிறீங்க? உங்கள் கல்லூரி என்பதனால் மட்டும் நீங்கள் அமைதியாக இல்லை, சுற்றி சுற்றி பேராசிரியர்கள் உட்கார்ந்துருக்கிறாங்க, அதுக்காகவும் நீங்கள் அமைதியாக இல்லை. அதை விட மேலாக நிகழ்ச்சிகள் ஒவ்வொன்றும் பிரம்மாதமாக இருந்தது. என்ன அதற்காக they kept you spellbound, pin drop silence அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த வகையில் மேடையில் நிகழ்ந்த ஒவ்வொன்றும் மிக அருமையாக இருந்தது. உண்மையிலே அதை பாராட்ட வேண்டும். அதற்கு எல்லோரும் சேர்ந்து கரவொலி எழுப்பி நம்முடைய நன்றி கலந்த பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்வோம். அந்த டேப்லோவில் என்னுடைய மனதை கவர்ந்த பல வரிகளுள் ஒரு வரி புதுசாக இருந்தது. வழக்கமாக அந்த அடுக்குமொழி அடுக்குமொழி சொல்றதெல்லாம் எந்த அளவுக்கு அர்த்தமுள்ளதாக இருக்குன்னு தெரியாது. ஆனால் அர்த்தமுள்ள அடுக்குமொழிகளாக இருந்தாலும் எனக்கும் ஒரு செய்தியாக இருந்தது. அந்த ஒரு இரண்டு வரிகள், தொழுவக்கூடம் தொழுகை பெற்றது. அதான் அவங்களே ஆச்சரியமா பார்க்குறாங்க, நாங்கள் சொன்னதா அப்படின்னு. தொழுகை கூடம் தொழுவக்கூடம் தொழுகை பெற்றது. இந்த வார்த்தை நல்லா இருக்குல்ல? இந்த மாட்டு தொழுவம், இந்த மாட்டு தொழுவம் ஆராதிக்கப்படுகின்றது. தொழுவம் தொழுகை பெற்றது. நல்லா இருக்குல்ல வார்த்தைகள்? அந்த வார்த்தைகளை வடித்த அந்த ஆசிரியர்களுடைய மனமார்ந்த நன்றிகளும் பாராட்டுகளும் வாழ்த்துக்களும். தொழுவம் ஒன்று தொழுகை பெற்றதென்றால் நாம் தொழுவமாக மாற வேண்டும், நாம் தொழுகை பெற வேண்டும். நாமும் மாட்டு கொட்டிலாக, நாமும் தீவன தொட்டியாக மாற வேண்டும். நம்மில் இயேசு பிறக்க வேண்டும், நம்மில் இயேசு மலர வேண்டும். அப்பந்தான் நானும் தொழுகை பெறுவேன். தொழுவம் ஒன்று தொழுகை பெற்றதென்றால் அந்த தொழுவம் இயேசுவை சுமந்ததனால், இயேசுவை பெற்றதனால், இயேசுவை இந்த உலகிற்கு கொடுத்ததனால் அது தொழுகை பெறுகின்றது. அது ஆராதனை, அது மதிப்பு, மரியாதை, கௌரவம், மாண்பு எல்லாம் பெறுகின்றது. பிரியமான தங்கைகளை, அருமையான பேராசிரியர் பெருமக்களை, அன்பு அருள் சகோதரிகளை, இந்த நாளில் சின்ன சின்னதாய் சில விஷயங்களை சொல்வதென்றால் எனக்கு பிடித்தமான ஒரு பண்பு, அதை நீங்கள் செய்கிறீங்க, நாங்களும் செய்ய முயற்சி பண்ணுறோம். ஒரே ஒரு பழமொழியை சொல்லி ஆரம்பிக்கலாம் என்று நினைக்கின்றேன். இப்போதான் ஆரம்பிக்கிறீங்கன்னு கேட்டாங்க, இப்போதான் செய்திக்குள்ளே வர்றோம்னு சொல்லிடல. தமிழில் பகிர்ந்து உண்ணும் மீனில் முள் இருக்காது. பகிர்ந்து உண்ணும் மீனில் முள் இருக்காது. இது அருமையான ஒரு சொற்றொடர், அருமையான ஒரு வாக்கியம். ஆங்கிலத்தில் in the shared fish there is no bone.
பகிர்ந்து உண்ணும் மீனில் முள் இருக்காது. இது கேள்விப்பட்ட ஒரு வசனமாக கூட இருக்கலாம். In the shared fish there is no bone. அடுத்த கேள்வி, முள் இல்லாத மீன் யாராவது பார்த்துருக்கீங்களா? உடனே விண்மீன் சொல்லிடாதீங்க, நான் கேட்குறது சாப்பிட்ற மீன். பகிர்ந்து உண்ணும் மீனில் முள் இருக்காது என்று சொல்கின்ற பொழுது ஒரு சின்ன ஒரு உதாரணம். ஒரு வீட்டில் ஒரு சாதாரண சாமானிய குடும்பம். அந்த சாமானிய குடும்பத்தில் மீன் பாடு இல்லாத காலத்தில் அவங்க அப்பா கடலுக்கு போய் மீன் பிடிச்சிட்டு வர்றாரு. அந்த மீன் பிடிச்சிட்டு வந்ததில் ஒன்றே ஒன்று கண்ணே கண்ணு தான் கிடச்சிருக்கு வீட்டுக்கு கறிக்காக. அதை கொண்டு வந்து அந்த அப்பாக்காரர் அம்மாட்ட கொடுக்க, அம்மா அந்த ஒன்றே ஒன்று கண்ணே கண்ணு இருந்தாலும் வீட்டில் 4 பிள்ளைங்க, அம்மா அப்பா 6 பேர் சாப்பிடணும் என்று நினைத்து கொண்டு அந்த ஒரு மீனை மட்டும் சமைச்சு குழம்பாக்கி அல்லது கறியாக்கி அந்த மீனில் உள்ள சதையை கொஞ்சம் அப்பாவுக்கு ஒதுக்கி வச்சுட்டு மிச்சத்தை தம்பி தங்கச்சி மவன் மக அப்படி எல்லாத்தையும் கொடுத்துட்டு மீன் மீதமுள்ள அந்த முள்ளில் ஒட்டிகிட்டு இருக்கும்ல, அது அம்மா லேஸ் அப்படி டேஸ்ட் பண்ணிட்டு பார்த்தா அந்த மீனை சாப்பிடாத ஆட்கள் அந்த குடும்பத்தில் அன்றைக்கு இருந்திருப்பாங்களா? அந்த மீனை சாப்பிடலை, மீனை டேஸ்டே பண்ணல, கண்ணிலே காட்டலை, என்ன வாயிலே வைக்கல அப்படி சொல்கிற மாதிரி அந்த வீட்டில் அந்த நேரத்தில் அந்த நாளில் யாராவது இருப்பாங்களான்னா யாரும் இருக்க மாட்டாங்க. கிடைச்சது ஒரே ஒரு மீன் என்றாலும் அந்த மீனையும் பகிர்ந்து கொடுத்ததுனால் அதில் முள் இருக்குமா? முள் மட்டும்தான் இருக்கும். அது அந்த முள்ளின் குணம் என்ன? அந்த முள் தருகின்ற அர்த்தம் என்ன? முள்ளின் குணம் குத்துறது, முள்ளின் குணம் தைப்பது, தைப்பதனால் வருவது இரத்தம், வலி, வருத்தம். ஆக இந்த பழமொழி தருகின்ற செய்தி என்னவென்றால், பகிர்ந்து உண்ணும் மீனில் முள் இருக்காதென்றால் பகிர்ந்து வாழ்ந்தால் மகிழ்ந்து வாழலாம். பகிர்ந்து வாழ்ந்தால் அந்த குடும்பத்தில் பற்றாக்குறை, சாப்பிடலை, இல்லை, வறுமை என்ற கொடுமையே இல்லாமல் அந்த குடும்பத்தார் அன்று வாழ்ந்து விட்டார்கள் என்று சொல்ல முடியும். ஆக இந்த shared fish there is no bone என்று சொல்கின்ற பொழுது, பகிர்ந்து உண்ணும் மீனில் முள் இருக்காது என்று சொல்கின்ற பொழுது, பகிர்ந்தால் மகிழலாம், பகிர்ந்தால் அங்கே குறை இல்லாமல் கஷ்டம் இல்லாமல் வாழலாம் என்பதுதான் பகிர்வு நமக்கு தருகின்ற மாபெரும் செய்தி. அன்பார்ந்த சகோதரிகளே, இந்த நாளில் ஏன் பகிர வேண்டும் என்ற ஒரு கருத்தை சொல்ல முன் வருகின்றேன். ஏன் பகிர வேண்டும்? காந்தியடிகள் அழகாக சொல்வார், பகிராதது பாவம், பகிராதவன் கள்ளன் என்று. பகிராதது பாவம், பகிராதவன் கள்ளன் என்று. கள்ளன் அடுத்தவன் பொருளை ஆட்டை போட்டுறவன், அடுத்தவன் பொருளை ஆட்டம் போடுறவனு தான், ஆட்டையை போடுறவனு தான் கள்ளன் சொல்லுவானே. பகிராதவன் கள்ளன், திருடன், பகிராதது குற்றம் என்று சொல்வார் அண்ணல் காந்தியடிகள். ஆக நம்ம குற்றவாளி கூண்டில் ஏற்றப்படக்கூடாது என்பதற்காகவாவது குறைந்தபட்சம் பிறரோடும் பகிர்ந்து கொள்ள வேண்டும். ஒன்று. இரண்டாவது, ஏன் பகிர வேண்டும்? நல்ல ஒரு சினிமா பாட்டு உண்டு இல்லை, கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், மீதி என்னது பாடுங்களேன். ஓ, நீங்களா இந்த காலத்து ஆட்கள், நாங்களா சங்க காலத்து ஆட்கள் இல்லை. என்ன கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அதை யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்காக கொடுத்தான் இல்லை, ஊருக்காக கொடுத்தான். அதனால ஆண்டவன் உங்களுக்கு கொடுத்துருக்கான்னு சொன்னா அது உங்களுக்கு மட்டும் சொந்தம் இல்லை, நாம் பிறரோடும் பகிர்ந்து கொடுப்பதற்காகவும் கூட. ஆக முதல் காரணம், கடவுள் இந்த உலகில் உங்களையும் என்னையும் பகிர்வதற்காக அழைப்பதற்கு காரணமே குற்றவாளியாக மாறக்கூடாது. இரண்டாவது, கொடுத்தது எனக்காக மட்டுமல்ல ஊருக்காகவும் என்பதனாலும். மூன்றாவதாக, தமிழில் நல்ல ஒரு பழமொழி உண்டு, இறைக்கிற கிணறு முடிங்க நாரும் ஊரும், இறைக்காத கிணறு தான் நாரும். இறைக்கிற கிணறு தான் ஊரும், இறைக்காத கிணறு தான் நாரும். அப்போ நம்ம இறைக்க இறைக்க அந்த கிணறு ஊறுவது போல நம்ம கொடுக்க கொடுக்க தான் நம்முடைய கரங்கள் சிவந்த கரங்களாக, நம்முடைய மனங்கள் குளிர்ந்த மனங்களாக, நம்முடைய மக்களும் நிறைந்த மக்களாக வாழ முடியும். எனவே இந்த ஒரு நல்ல காரியத்திற்காகவும் நம்முடைய செல்வமும் பெருக வேண்டும், நாமும் வளர வேண்டும் என்பதற்காகவும் பிறரோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். இது மட்டுமல்லாமல் நம்ம கொடுக்கறதுனால ஒன்றும் குறைஞ்சிட மாட்டோம், கொடுக்கறதுனால ஒன்றும் குறைஞ்சிடவே மாட்டோம். சேர்த்து வச்சு தான் டப்புன்னு மண்டை போடுற ஆட்கள் இருப்பாங்க. ஆனால் கொடுத்துருந்தா அவன் செத்தாலும் வாழ்றான் பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அவன் செத்தாலும் வாழ்றான், செத்தும் கொடுத்தா சீதக்காதின்னு சொல்லுவாங்க. செத்தும் கொடுத்தானா சீதக்காதின்னு சொல்லுவாங்க. இறந்த பிறகும் கண் தானம் உடல் தானம் கொடுக்கக்கூடியவர்களை செத்தும் கொடுத்தான் சீதக்காதின்னு சொல்வார்கள். எஸ், பிரியமான தங்கைகளே, அருமையான மக்களே, இந்த நாளிலே எல்லாவற்றிற்கும் மேலாக ஏன் கொடுக்கணும்னு சொன்னா, உங்களையும் என்னையும் பார்த்து ஒரே வார்த்தையில் சொல்வார்கள், we are all human beings. We are all human beings. இந்த டேப்லோ முடிக்கும்போது அழகாக சொன்னாங்க, மனிதம் மீண்டும் பிறக்க வேண்டும்.
மனிதம் மீண்டும் பிறக்க வேண்டும். அந்த மனித தன்மையை நாம் இழந்து விட்டதனால் அந்த மனித தன்மையோடு நீங்களும் நானும் வாழ வேண்டும் என்பதனால் தான் கடவுளை, தெய்வமே மனிதனாக பிறந்தார் என்று சொல்வார்கள். தெய்வம் மனிதனாக பிறந்தது மனிதன் மனிதனாக வாழ வேண்டும் என்பதற்காக. நேற்று முன்தினம் ஒரு காணொளி, நம்முடைய மெம்பர் ஆஃப் the parliament, ஒரு சின்ன கட்சிக்காரர் ஓங்கி ஒலிக்கிறார். அங்கே அமித்ஷா இருக்கிறார், அங்கே மோடி இருக்கிறாங்க, எல்லாரும் இருக்கிறாங்க. என்ன இருக்கிற அந்த அந்த பாராளுமன்றத்தில் ஓங்கி ஒலிக்கிறார். என்ன, 113 நாடுகள் பசி பஞ்சம் பட்டினியில் வாழுகின்ற இந்த உலகத்தில் 111வது இடம் இந்தியாவுக்கு. 113 நாடுகள் பசியால் வாடுகின்ற நாடு, பஞ்சத்தில் உழல்கின்ற நாடு என்ற பட்டியலில் 111வது இடம் இந்தியாவுக்கு என்று சொல்லப்படுகிறது. இதுதான் மேக் இன் இந்தியாவா? இதுதான் இந்தியாவை உலகறிய செய்வதா? இதுதான் பார்போற்றும் பாரதமா என்றெல்லாம் அவர் சாடமாடையாக அதிகமான கேள்விகளை கேட்டார். எல்லாருமே அங்கேயும் ஸ்பெல் பவுண்ட், அங்கேயும் இதே மாதிரி ஸ்பெல் பவுண்டாக இருந்தார்கள். அப்படி என்றால் நம்முடைய சமூகத்தில் என்ன இல்லை? பற்றாக்குறையா? இல்லை, பகிரா குறை. பற்றாக்குறை இல்லை, பகிரா குறைதான் இங்கு இருக்கின்றது. அந்த பகிரா குறையை நாம் நீக்க வேண்டும். பற்றாக்குறை இல்லாத சமூகம் நம் சமூகம் என்று காட்ட வேண்டும் என்பதற்காக தான் இந்த கிறிஸ்துமஸ் பெருவிழாவே வருகிறதோ என்று என்ன தோணுகின்றது. நமக்கு கிறிஸ்துமஸ் என்றாலே உடனே ஞாபகத்துக்கு வர்றதெல்லாம் தாத்தா. எந்த தாத்தா? உங்கள் வீட்டு தாத்தா, எங்கள் வீட்டு தாத்தாவா? கிறிஸ்துமஸ் தாத்தா. கிறிஸ்துமஸ் தாத்தா என்றாலே உடனே இந்த தொப்பி மட்டும் ஞாபகத்துக்கு வர்றாரு. என்ன, அவர் அள்ளி அள்ளி கொடுக்கிறது, கிறிஸ்துமஸ் பரிசுகளாக கொடுக்கிறதா ஞாபகத்துக்கு வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த கிறிஸ்மா ஃப்ரெண்ட் அப்படின்ட்டு இப்போ ஒரு ட்ரெண்ட் ஆரம்பிச்சிருக்கு. எல்லாருமே கிறிஸ்மா ஃப்ரெண்ட் என்று ஒரு ட்ரெண்ட் ஆரம்பிச்சிருக்கின்றது. அதுவும் கொடுப்பதற்காக மட்டுமல்லாமல் இந்த நாள் சொல்லப்படுகின்றது. அகில உலகமெங்கும் இந்த நாளில்தான், இந்த நாட்களில்தான் அதிகமாக பொருள் செலவிடப்படுகின்றன. உலகத்திலே ஒரு பெரிய விழா, அதிகமாக செலவு செய்யப்படுகின்ற விழா உலகம் முழுவதும் என்றால் அது கிறிஸ்துமஸ் தான். எதற்காக? ஒரு தனி மனித கொண்டாட்டத்திற்காக இல்லை, எல்லோரும் கொண்டாட வேண்டும். ஏனென்றால் இயேசு பிறந்தது எல்லாருக்கும் என்பதனை நினைவூட்டுகின்ற விழாவாகத்தான் இது இருக்க வேண்டும். அந்த வகையில் நீங்கள் செய்கின்ற இந்த பணியை பாராட்டுகின்றேன். நிச்சயமாக நிச்சயமாக நீங்கள் நன்றாகவே செய்து கொண்டிருக்கின்றீர்கள். அந்த வகையில் சாட்சியாகத்தான் நான் இங்கு வந்திருக்கின்றேன். நான் பெற்றவன், உங்களிடமிருந்து பெற்றவன். அடைக்கலாபுரம் புனித சூசை அறநிலையத்திற்கு நீங்கள் கொடுத்ததை இங்கிருந்து போன வருஷம் ஒரு வண்டியில் அள்ளிட்டு போனேன். அதுக்கு முந்தின வருஷம் சிஸ்டர்ஸே வந்து கொட்டினாங்க. இடையில பிள்ளைங்கள்லாம் உங்கள் பேராசிரியர் பெருமக்கள் செக் கொடுத்தாங்க, கேஷ் கொடுத்தாங்க, அப்புறம் பொருளை கொண்டு வந்தாங்க, அவங்க பிள்ளைகளையும் கூட்டு வந்தாங்க. இவைகளில் எது பெரியது என்றால் அது முக்கியமானது நம்முடைய கல்லூரி மாணவிகளுக்கு.
The time, talent and treasure. Time, talent and treasure. இவைகளில் நம்மிடம் இருப்பதை இல்லாதவரோடு கொஞ்சம் இருக்கிற கொஞ்சம் அள்ளி பிச்சை கொடுக்குற மாதிரி கொடுத்துடலாம். நம்முடைய டேலண்ட்டை காட்டியும் செஞ்சுக்கிடலாம். ஆனால் உங்கள் டைமை கொடுக்க முடியுமானா, எனக்கு தெரிஞ்சு நம்முடைய மாணவிகள் மொபைலுக்கு செலவழிக்கிற நேரத்தில் எங்கேயோ இடிக்குதோ, மொபைலுக்கு செலவழிக்கிற நேரத்தில் அந்த 100ல் ஒரு பங்கு நம்ம வீட்டு பக்கத்தில் உள்ள, வீட்டுக்குள்ளே உள்ள தாத்தா பாட்டி, உங்கள் அம்மா அப்பா, வீட்டில் கஷ்டப்படுறவங்க, தேவையில் உள்ளவங்க, அவங்களோட செலவழித்தாலே போதும், அடைக்கலார் மடத்தை மூடிடும். நல்லா இருக்கா? அடைக்கலாபுரம் மடம் போன்றது. ஆதரவற்றவர்கள், ஏழை எளியவர்கள், சமூகத்தில் புறந்தள்ளப்பட்டவர்கள், வேண்டாதவர்கள், வெறுக்கப்பட்டவர்கள், ஒதுக்கப்பட்டவர்கள் என்ற நிலையில்தான் அங்கு இருக்கின்றார்கள். ஒரு காலத்தில் அடைக்கலாபுரத்துக்கு பேரே அனாதை மடம். இப்போ அப்படி இல்லை, அந்த அளவுக்கு இல்லை. ஆனாலும் ஆதரவற்றவர்கள் இருக்கின்றார்கள். எங்கிருந்து வந்தாங்க? வானத்திலிருந்து பொத்துன்னு கீழே விழுந்தாங்களோ, அல்லது கீழே முளைச்சி மேலே வந்தாங்களோ? நம்ம குடும்பங்கள் தானே, நம்ம வீடுகள் தானே, வேண்டாம் என்று ஒதுக்கி இருக்கின்றார்கள். ஆக அந்த நபர்களோடு உங்கள் நேரத்தை, பொன்னான நேரத்தை, எனவே தான் சொல்வார்கள் இந்த காலத்தில் வந்து டைம் டோனர் பெரிய கான்செப்ட். பெரிய பெரிய பணக்காரன் செக்கு கொடுத்துருவான் ஈஸியாக என்ன, இந்தாங்க 1 lakh 10 lakhs அப்படின்னு செக்கு கொடுத்துருவாங்க. அவர் பேர் வாங்கிடுவார், கல்வெட்டில் பேர் வந்துடும். இன்னும் பெரிய பெரிய பணக்காரர், நான் நன்றியோடு நினைக்கின்றேன், அது வெளியில் சுட்டி காட்ட வேண்டிய கடமையும் எனக்கு இருக்கின்றது. அடுத்தபடியாக எங்கள் சொத்து நல்லா விளைஞ்சிருக்கு இருந்தாங்க, 10ல் ஒரு பங்கு தசம பாகம் அப்படின்னு கொடுக்கக்கூடியவங்க இருப்பார்கள். ஆனால் அவர்களால் நேரத்தை ஒதுக்க முடியுமா என்றால் எல்லாராலும் முடியாது. ஆனால் உங்களால் முடியும். படிக்கின்ற காலத்தில் உங்களால் இதை செய்ய முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. எனவே அந்த கொடுப்பதில் சிறந்தவர்களாக தொடர்ந்து எல்லா வகையிலும் பொருள், நேரம், உங்களது உழைப்பு எல்லாவற்றையும் கொடுத்தால் நிச்சயமாக இந்த சமூகம், இந்த புனித மரியன்னை கல்லூரி சமூகம் இன்னும் சிறப்படையும். எனக்கு பிடித்தமான மற்றொரு மேற்கோளை சொல்லி முடிக்கின்றேன். முத்தி பேர் பெற்ற அடால்ஃப் கோல்ஃபிங், பிளஸட் அடால்ஃப் கோல்ஃபிங் சொன்ன ஒரு வார்த்தைகள், If everyone does his or her best, the world will be different tomorrow. ஒவ்வொருவரும் அவரவரால் இயன்ற அளவு சிறந்த செயல்களை செய்தால் இந்த உலகம் செழிப்படையும் என்று அவர் சொல்வார். ஒவ்வொருவரும் அவரவரால் இயன்ற அளவு சிறந்த செயல்களை செய்தால் இந்த உலகம் செழிப்படையும் என்று அவர் சொல்வார். If everyone does his or her best, the world will be different tomorrow. அந்த வேர்ல்டுங்கிற இடத்துல தூத்துக்குடி தூய மரியன்னை கல்லூரி போடுங்க. If everyone does her best, Saint Mary's College will be different tomorrow. Right? அது என்ன பெஸ்ட்?
எது பெஸ்ட்? யாரெல்லாம் ரப்பர் பேண்ட் வச்சுருக்கீங்க? எனக்கு இல்லைப்பா, எனக்கு கொண்டே இல்லை. என்ன, யாரெல்லாம் ரப்பர் பேண்ட் வச்சுருக்கீங்க? எடுங்க பார்ப்போம். சும்மா எடுங்க, சும்மா எடுத்து பாருங்க. பார்க்க வேண்டாம், நான் சொன்னது செஞ்சாலே போதுமானது. அந்த ரப்பர் பேண்டை சும்மா பார்த்தீங்கன்னா சின்ன குட்டியாக இருக்கும், அதில் விரல் கூட போகாது. இழுத்து பாருங்க, அதான் பெஸ்ட், அதான் பெஸ்ட். என்ன, இழுத்து பார்க்கும்போது தலையே உள்ள போயிடும். பார்த்தா விரலே உள்ளே போகாது, இழுத்து பார்த்தா தலையே உள்ளே போயிடும். ஆக if everyone does his or her best, the world will be different tomorrowனா, அப்போ நான் இழுக்கிறதுக்கு நல்லா ஸ்ட்ரெயின் பண்ணணும். என்ன, அன்னை தெரசா அழகாக சொல்வார்கள், you cannot love others without hurting yourself. பிறரை அன்பு செய்வதென்றால் உன்னையே நீ காயப்படுத்த வேண்டும், நீ உனக்கு தானே தியாகம் செய்ய வேண்டும். You cannot love others without hurting yourself. உன்னை காயப்படுத்தாம, அதாவது மேனி நோகாம பிறர் அன்பு செய்ய முடியாது. என்ன, முட்டுக்கு கீழே பசங்க சொல்லுவாங்களே, மேனி நோகாம பிறர் அன்பு செய்ய முடியாது. நம்ம கடிந்து கொள்ள வேண்டும், நம்மை நாம் தியாகம் செய்து கொள்ள வேண்டும். அப்படி செய்கிறதா உண்மையான அன்பு. அதைத்தான் ஆண்டவரே செய்தார். இன்றைக்கு வாசகத்தில் வாசிக்க கேட்டோம், இயேசு கிறிஸ்து செல்வமிக்கவராக இருந்தும் நமக்காக ஏழையானார். ஏன்? நாம் செல்வராக வேண்டும். நான் மட்டுமல்ல, நாம் செல்வராக வேண்டும் எல்லா வகையிலும். அதற்கு இந்த கிறிஸ்துமஸ் விழா ஒரு அருமையான வாய்ப்பாக இந்த ஆண்டும் அமையட்டும். எல்லோருக்கும் கிறிஸ்துமஸ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.